புதுச்சேரியில் இந்தியா முழுவதும் நாற்பத்தி இரண்டு வழக்குகளில் தொடர்புடைய இரண்டு குற்றவாளிகளை கைது செய்தது புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலைய போலீஸ். புதுச்சேரியில் சைபர் கிரைம் காவல் நிலையத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆன்லைன் மூலம் இந்தியா முழுவதும் ஒரு ஆண்டில் பத்து நாட்கள் சுற்றுலா செல்ல குறைந்த விலையில் பேக்கேஜ் ஏற்படுத்தி தரப்படும் என்ற விளம்பரத்தை நம்பி ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தை செலுத்தி ஏமாந்ததாக புதுவையை சேர்ந்த ராகுல் கிருஷ்ணன் கொடுத்த புகார் மீது சைபர் கிரைம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் I P S உத்தரவின் பேரில் காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கரன் மேற்பார்வையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி தலைமையில் வழக்கு பதிந்து சிறப்பு படை தலைமை காவலர் மணிமொழி மற்றும் காவலர்கள் அரவிந்த், துளசிநாதன் உள்ளிட்டவர்கள் அடங்கிய தனிப்படை அமைத்து தீவிரமாக விசாரித்தது. இதில் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த அஜய் மேலா, ஒசாமா கான் என்பது தெரியவந்ததை தொடர்ந்து சிறப்பு படை விரைந்து சென்று அவர்களை பிடித்து விசாரித்ததில் அவர்கள் மீது இந்தியா முழுவதும் நாற்பத்தி இரண்டு வழக்குகளில் குற்றவாளியாக உள்ளது தெரியவந்ததை அடுத்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது புதுச்சேரி சைபர் கிரைம் போலீஸ். இந்தியா முழுவதும் குற்ற செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை பல மாநிலங்களின் காவல்துறை தேடி வந்த நிலையில் இதுபோன்ற தேச குற்றவாளிகளை இரண்டாவது முறையாக கைது செய்த புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள் பொதுமக்கள்.